எடு பேசு.
வணக்கம். ஒரத்தநாடு மற்றும் தஞ்சாவூர் மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதியில் நேற்றைய தினம் கள்ளர் சமூகங்களை பற்றியும் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூகத்தை பற்றியும் மற்றும் பல சமூகங்களை சேர்த்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி பேசியதை நம் மக்களெல்லாம் அனைவரும் வன்மையாக கண்டித்துக் கொண்டிருந்தோம். முகநூலிலும் மற்றும் இணையதளங்களிலும் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். அதன் சம்பந்தமாக முக்குலத்தோர் பாதுகாப்பு பேரவையின் சார்பாக இன்று ஒரத்தநாடு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த பெண்மணியின் மீது. இன்றைய தினம் அந்த பெண்மணியை கைது செய்கிறோம் என்று காவல்துறை அதிகாரிகள் நமக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். அதனால் சமூக மக்கள் அனைவரும் இந்த சமூகத்திற்கு எந்த ஒரு தடங்கல் ஏற்பட்டாலும் இன்னல் ஏற்பட்டாலும் அதற்கு காரணம் அந்த பெண்மணியாக தான் இருக்கும். தொடர்ந்து இந்த ஒரத்தநாடு சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மக்கள் அவரவர்களுடைய வேலையை செய்வதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் ஜாதிய துவேஷத்தோடு அந்த பெண்மணி பேசியது கண்டிக்கத்தக்கக்கூடியது. அதை கருத்தில் கொண்டு ஒரத்தநாடு காவல் நிலையத்தில் அதிகாரிகளை சந்தித்து வழக்கு பதிவு செய்திருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த பெண்மணியை காவல்துறை அதிகாரிகள் மிக விரைவாக கைது செய்வார்கள் என்பதை நம்பிக்கை எங்களிடம் இருக்கிறது. கைது செய்யாவிட்டால் அதற்கு மேல்கட்ட முடிவை முக்குலத்தோர் பாதுகாப்பு பேரவை போராட்ட களத்திலேயோ அல்லது அதற்குள்ள மேலதிகாரிகளையோ சந்தித்து வழக்கு தொடர தயார் நிலையில் இருக்கிறோம். ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்கள் பொதுமக்களுக்கு சேதம் இல்லாமலும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நமது மக்கள் அமைதி நிலையிலே அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ள தவிர மற்ற எந்த ஒரு அசம்பாவிதமும் இருக்கக்கூடாது என்பதை முக்குலத்தோர் பாதுகாப்பு பேரவை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். சாத்தனூர் சரண்ராஜ், முக்குலத்தோர் பாதுகாப்புடைய கொள்கை பரப்பு செயலாளர்.